ஐஸ்வர்யா ராயும் அவரது கணவர் அபிஷேக் பச்சனும் பிரிய போவதாக வந்த செய்தியில் உண்மை இல்லை என்பதை அபியே தெரிவித்துள்ளார். aishwarya rai நடித்த சரப்ஜித் பட நிகழ்ச்சிக்கு அவர் தனது கணவர் அபிஷேக் பச்சனுடன் ஜோடியாக வந்தார். இருவரையும் ஜோடியாக புகைப்படம் எடுக்க விரும்பிய பத்திரிகையாளர்கள் அவர்களை சேர்ந்து நிற்குமாறு கூறினர். ஆனால் அபிஷேக்கோ ஐஸ்வர்யாவை வைத்து போட்டோ எடுங்கள் என கூறிவிட்டு இடத்தை காலி செய்துவிட்டார். இதையடுத்து ஐஸ்வர்யாவிற்கும் அபிஷேக்கிற்கும் இடையே பிரச்சனை உள்ளது, அவர்கள் பிரிய போகின்றார்கள் என்ற பேச்சு கிளம்பியது. இந்நிலையில் இது குறித்து அபிஷேக் கூறுகையில், நான் ஐஸ்வர்யாவை எந்த அளவிற்கு காதலிக்கிறேன் என்பது அவருக்கு தெரியும். அதே போன்று அவர் என்னை எந்த அளவிற்கு காதலிக்கிறார் என்பதும் எனக்கு தெரியும். இந்நிலையில் மீடியாக்கள் எங்கள் உறவை பற்றி யூகிக்க முயற்சித்தால் தாராளமாக செய்யுங்கள். என்னால் மீடியாக்களை எப்பொழுதும் மகிழ்ச்சியாக வைக்க முடியாது என்று அபிஷேக் பச்சன் தெரிவித்துள்ளார்.